வணக்கம் மக்களே, siren of earth சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும் 8 பழங்கள். இயற்கையில் வெகுவாக கிடைக்கும் பல ஆரோக்கியமான பழங்கள் உங்கள் சுவை உணர்வுகளை கவருவதோடு உடல் எடையை குறைக்கும் பணியில் மிகுந்த உதவியாக இருக்கின்றன. உடலை அழகாக வடிவமைக்கவும் எடை குறைப்பை எளிதில் சாதிக்கவும் உதவும் முக்கியமான சில பழங்களை இங்கே பார்க்கலாம். 1. ஆப்பிள். ஆப்பிளில் அதிக நார்ச்சத்து மற்றும் தண்ணீர் இருப்பதால் இது நீண்ட நேரம் நிறைவாக உணரச் செய்கிறது. இதனால் அதிக உணவை தடுக்க முடியும். குறைந்த கலோரியால் ஆப்பிள் எடை குறைவுக்கு உதவுகின்றது. 2. ஆரஞ்சு. ஆரஞ்சு குறைந்த கலோரிகளை வழங்கி அதிக வைட்டமின் சியை கொண்டுள்ளது. இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் கொழுப்பை எரிக்க உதவுகிறது. ஆரஞ்சின் பசிப்பு உணர்ச்சி நீண்ட நேரம் உணர வைக்கிறது, மேலும் உடல் எடையை சீராக குறைக்க உதவுகிறது. 3. திராட்சை. திராட்சை சிறியதாய் இருந்தாலும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் ரெஸ்வெராட்ரோல் போன்ற உலர்வு எதிர்ப்பு சேர்மங்களால் நிறைந்தது. இது வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவித்து உடல் கொழுப்பை குறைக்கும் சிறந்த பழமாக செயல்படுகிறது. 4. தர்பூசணி. தர்பூசணி அதிக நீர் மற்றும் குறைந்த கலோரியால் நிறைந்தது. இது உடலை தண்ணீரால் நிரப்பி பசிக்கும் உணர்வை குறைத்து உடல் எடையை வேகமாக குறைக்க உதவுகிறது. தர்பூசணி உடல் கொழுப்பை சேமிக்காமல் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. 5. வாழைப்பழம். வாழைப்பழம் அதிக பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்தை கொண்டது. இது உடலின் திரவ சமநிலையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அதன் இனிப்பு சுவை பசியை அடக்கி உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. குறிப்பாக சுறுசுறுப்பான வாழ்விற்கு சிறந்த சிற்றுண்டியாகும். 6. பப்பாளி. பப்பாளியில் உள்ள பப்பேன் என்சைம்கள் செரிமானத்தை மேம்படுத்துவதோடு உடல் கொழுப்புகளை விரைவாக உடைத்து எடை குறைப்புக்கு உதவுகிறது. இதன் குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. 7. அன்னாசி. அன்னாசியில் உள்ள புரோமைலின் என்சைம் கொழுப்பை உடைக்கவும் செரிமானத்தை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. இது அதிக நீர் உள்ளடக்கத்தால் உடலை நீரோட்டமாக வைத்திருக்கும், மேலும் கலோரி குறைவால் எடை குறைக்கும் திட்டத்தில் சிறந்த தேர்வாக அமைகிறது. 8. மாதுளை. மாதுளை ஆன்டிஆக்சிடென்ட்களால் நிறைந்தது. இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடல் கொழுப்பை குறைக்க உதவுகிறது.
மாதுளையில் உள்ள நார்ச்சத்து பசியை அடக்கி சுகப்பிரதையான உடல் எடையை நிலைநிறுத்த உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் siren of earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற siren of earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. வணக்கம்.